ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன் பிறந்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பருக்குள் பிறப்பிடச் சான்று பெற்றிருக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. ரெண்டாயிரமாம் ஆண்டுக்கு முன் பிறந்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் பிறப்பிடச் சான்று விண்ணப்பிக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. பாஸ்போர்ட் மற்றும் பிற அதிகாரப்பூர்வ ஆவணங்களுக்கு விண்ணப்பிக்க பிறப்பிடச் சான்று தேவை என்பதால் பலரும் பிறப்புச் சான்றிதழ் பெறுவதற்கு கோவை மாநகர முனிசிபல் கார்ப்பரேஷன் அலுவலகத்தை அணுகுகின்றனர். மாநகர முனிசிபல் கார்ப்பரேஷன் ரெண்டாயிரமாம் ஆண்டுக்கு முன் பிறந்தவர்களிடமிருந்து பிறப்புச் சான்றிதழுக்கான விண்ணப்பங்கள் பெறுகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பிறந்தவர்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் பிறப்பிடச் சான்றிதழை பெறலாம் என மாநில அரசின் சமீபத்திய அறிவிப்பை தொடர்ந்து நகர எல்லைக்குள் உள்ள மருத்துவமனையில் குழந்தைகள் பிறந்தால் அருகில் உள்ள சிசிஎம்சி வார்டு அலுவலகத்தில் பிறப்பு பதிவு செய்யப்பட்டு ஆன்லைன் போர்ட்டல் மூலம் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இருப்பினும் ரெண்டாயிரமாம் ஆண்டுக்கு முன் பிறந்த பலருக்கு இன்னும் பிறப்பிடச் சான்றிதழ் இல்லை. பாஸ்போர்ட் மற்றும் பிற அதிகாரப்பூர்வ ஆவணங்களுக்கு விண்ணப்பிக்க பிறப்பிடச் சான்று தேவை என்பதால் பலர் உதவிக்காக சிசிஎம்சி தலைமை அலுவலகத்தை அணுகுகின்றனர். சிசிஎம்சி அலுவலகம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பதிவுகளை பராமரிக்கிறது. ரெண்டாயிரமாம் ஆண்டின் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுச் சட்டத்தின் விதிகளின் கீழ் ரெண்டாயிரமாம் ஆண்டுக்கு முன் பிறந்தவர்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் பிறப்பை பதிவு செய்ய வேண்டும் அல்லது அவர்களின் பெயர் நிரந்தரமாக பதிவு செய்யப்படாது என தெரிவிக்கின்றன. இந்த செய்முறைக்காக அரசாங்கம் ஏற்கனவே இருபத்தைந்து ஆண்டுகள் நீட்டிப்பு வழங்கியுள்ளது. மேலும் நீட்டிப்புகள் வழங்கப்படாது. பிறப்புச் சான்றிதழ் இல்லாதவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உறவினர்கள் சிசிஎம்சி அலுவலகத்திற்கு சென்று பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு செயல்முறைகளை முடிக்க பதிவாளரை சந்திக்கலாம். இந்த ஆண்டு பிறந்த குழந்தைகளுக்கு பிறந்த ஓராண்டிற்குள் அந்தந்த மாநகராட்சி வார்டு அலுவலகத்திற்கு சென்று பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் பிறப்பு பதிவு செய்து சான்றிதழ் பெறலாம்.